ஒரு தொழில் அவனுக்கு கிடைத்து அந்த தொழிலுக்கேற்ற ஊதியம் கிடைத்து அவனுடைய இல்லற வாழ்க்கையை அவன் தொடங்குவான். அப்ப இந்த இறை சக்தி படைத்தவர்கள் நீங்கள் மொத்தத்துல இந்த குழந்தை எல்லாரையும் கொண்டு போய் கல்விக்கூடத்துல விட்டுருவீங்க. அந்த காலத்துல முற்காலத்துல குருகுலத்துல கொண்ட மொத்த குழந்தைகளையும் விட்டுருவாங்க. அதுபோல இப்பொழுது கல்விக்கூடத்துல கொண்டு போய் மொத்த குழந்தையும் விடுறோம். அங்க எப்படி தெரிந்து கொள்வது இது ஆன்மீக குழந்தை, இது இல்லற குழந்தை என்று எப்படி தெரிந்து கொள்வது? தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இன்று வரை நீங்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள். இது இறை குழந்தை, இது இல்லற குழந்தை என்று பிரித்து விடலாம். எப்பொழுது பிரிப்பீர்கள்? அதாவது அந்த காலத்திலே கல்விக்கூடம் இல்லாத காலத்திலே, குருகுல காலத்திலே குருமார் இங்கே உட்கார்ந்து கொள்வார், மற்ற குழந்தை எல்லாம் இங்கே இருப்பார்கள். அப்ப அங்கே எப்படி தெரிந்து கொள்வார்கள் என்றால், ஒரு 6 மாசம் குழந்தைகளுக்கு பயிற்சி கொடுப்பாங்க. அப்ப குரு இங்கே உட்கார்ந்துக்குவாரு, அங்க 30 குழந்தைகள் உட்கார்ந்து இருக்குன்னா இவர் பயிற்சி கொடுப்பாரு. எல்லாரும் கண்ணை மூடிக்குங்க, நான் சொல்ற மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொல்லுவாரு. எல்லாரும் கண்ணை மூடிக்கொண்டிருப்பார், குரு மாத்திரம் கண்ணை திறந்து கொண்டிருப்பார். இந்த 2 கண் அந்த 30 குழந்தைகளுடைய 60 கண்ணையும் பார்க்கும். அப்ப அந்த குழந்தைகள் எந்த குழந்தை கண்ணை கரெக்டாக மூடி இருக்கின்றது, எந்த குழந்தை ஒன் சைடா பாக்குது, எந்த குழந்தை இன்னொருத்தனை இப்படி இப்படி பாக்குது, அதை வைத்து பிரித்து விடுவார்கள். ஒவ்வொரு குழந்தைக்கு கண்ணை திற என்றாலும் திறக்க முடியாது, அப்படியே சொருகி போய்விடும். அது ஆன்மீக குழந்தை. இப்படி அந்த காலத்துல தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப எப்படி தேர்ந்தெடுக்கலாம் என்று தெரியுமா? 10th வரை, 10வது வரை படிக்க வையுங்கள் குழந்தைகளை, 10வது வரை படிக்க வையுங்கள். 10வதுக்கு முன்பாக 8வதுலயோ 7வதுலயோ 9வதுலயோ ஃபெயில் ஆயிட்டு நான் போக முடியலன்னு முரண்டு பிடிக்கிறான் பாத்தியா, அவனையும் ஆன்மீக குழந்தையாக ஒதுக்கிவிடு. 10thல போய் பாஸ் பண்ண முடியாம ரிவர்ஸ் வந்துட்டான்னு வச்சுக்க, அவனையும் ஆன்மீக குழந்தையா வச்சுக்க. 10thல இருந்து எகிரி அப்பாயி ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் போய் காலேஜ் போய் டிகிரி வாங்கி வந்துட்டான்னு வச்சுக்க, அவனுக்கு ஆன்மீகத்துக்கு சம்பந்தமே இல்லை. காரணம், அவன் தான் ஞானம் அடைஞ்ச குழந்தையா, அப்புறம் எதுக்கு அவன் மறுபடியும் காய் ஓட கொடுத்து வரணும்?
அவன் ஞானம் அடைஞ்சிட்டான். ஞானம் என்பது அறிவு, அறிவு என்பது ஞானம். அந்த அறிவும் ஞானமும் எதற்கு கிடைக்க வேண்டும்? ஒரு திறமையை வளர்த்துக் கொள்ள. திறமை எதற்கு? பொருளாதாரம் வேண்டும். பொருளாதாரம் எதற்கு? அனுபவிக்க. நானும் அனுபவிக்க வேண்டும், மற்றவரையும் அனுபவிக்க செய்ய வேண்டும். இவ்வளவுதான். நான் எப்போதும் காவி உடைய உடுத்திக்கிட்டு, எப்போதும் பட்டை அடிச்சுக்கிட்டு சிவ சிவான்னு உட்கார்ந்திருந்தா அதுக்கு பேரு ஞானம் இல்ல. அது உன் குழந்தை ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது போறதுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கும். அந்த அஞ்சாவதுல இருந்து பாஸ் பண்ணிருச்சுன்னு தெரிஞ்சுன்னா வேற ட்ரெஸ் இருக்கும். அந்த வேற ட்ரெஸ் போடாட்டி இந்த அஞ்சாவதுல போட்டிருந்த ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னா அந்த
சிவாய நம. Siva Shakthi TV YouTube channel நேயர்களுக்கு மகா சித்தர் கந்தகோவிந்தனின் பணிவான வணக்கம். அம்பாள் அருள் புரியட்டும் அனைவருக்கும். இந்த சிவசக்தி சேனலில் மகா சித்தருடைய கருத்துக்கள் ஒவ்வொரு நாளும் புதியதாக இருக்கும். நிறைய அற்புதங்களை காட்ட காத்து கொண்டிருக்கின்றாள் பராசக்தி. நீங்கள் இந்த சிவசக்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைபர் செய்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி.